அறிவோம் ஆரோக்கியம் நேயர்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கம். நான் ஸ்ரீவர்மா மருத்துவமனையின் பெண்கள் சிறப்பு மருத்துவர் Jayaroopa. தொடர்ந்து குளிர்காற்று இருந்தாலோ இல்லை வந்து கொஞ்சமாக மழை பெஞ்சாலோ கூட ஆஸ்துமா சம்பந்தமான பிரச்சனைகளால் பாதிக்கப்படக்கூடிய நபர்களை நம்ம அதிகமாக பார்க்குறோம். இது வந்து குழந்தை பருவத்திலிருந்து தொடங்கி வயதான நபர்கள் வரைக்கும் இந்த பிரச்சனைகளோட தீவிரம் அதிகமாக இருக்கும். ஸோ இந்த ஆஸ்துமா அப்படிங்கிறது என்ன, இது யாருக்கெல்லாம் அதிகமான அளவுக்கு வரும், இதில் என்னென்ன அறிகுறிகள்லாம் இருக்கும், இதற்கான ஒரு கஷாயம் எப்படி தயாரிக்கிறது, அதை பற்றி நம்ம இன்றைக்கி பார்க்க இருக்கிறோம். ஆஸ்துமா அப்படிங்கிறது நம்மளுடைய சுவாச குழாய் பகுதிகளில் இருக்கக்கூடிய சுருக்கம். ஸோ அது மட்டும் இல்லாமல் அங்கே ஒரு வீக்கமும் இருக்கிறதுனால அங்கே வந்து அந்த சுரப்பு எல்லாமே வந்து நமக்கு உள்ளேயே தேங்கி இருக்குது. நம்மளுடைய அந்த சுவாச குழாயிலேருந்து சுரக்கக்கூடிய அந்த நீர் எல்லாமே உள்ளேயே தேங்கி இருக்குது. இதனால் நம்ம வந்து சுவாசிக்கிறதுக்கு உண்டாகக்கூடிய ஒரு சிரமம். இதைத்தான் வந்து நம்ம ஆஸ்துமா அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இது வந்து தமிழில் வந்து நம்ம சித்த மருத்துவத்தில் இரைப்பு நோய் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். ஸோ இது வந்து நம்ம உடம்புல வாத, பித்த, கஃபம் இது மூன்றுலேயும் உண்டாகக்கூடிய பாதிப்பு. முக்கியமாக கஃபத்தோட தன்மை வந்து அதிகரிக்கிறதுனால உண்டாகக்கூடிய முக்கியமான பிரச்சனை. ஸோ இது என்னென்ன காரணங்களால் வரும் அப்படின்னா, ரொம்ப காமனாக நமக்கு உடம்புல அலர்ஜி வந்து இருந்தது. ஸோ ஒரு சின்ன சின்ன டஸ்ட்டு படுது அப்படின்னா உடனடியாக எனக்கு ஒரு தும்மலோ மூக்கில் ரொம்ப நேரம் தண்ணி கொட்டுறது இருக்குது அப்படின்னா இது நாளடைவில் வந்து உங்கள் சுவாச குழாயில் வந்து ஒரு சுருக்கத்தை வந்து உண்டாக்கி அங்கே ஒரு வீக்கத்தையும் உண்டாக்கும். இதனால் உங்களுக்கு ஆஸ்துமா சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து வரலாம் வரலாம். ஒரு சிலருக்கு எந்த அலர்ஜியுமே இல்லை, ஆனாலும் எனக்கு வந்து மூச்சு விடுறதுல சிரமம் இருக்குது அப்படின்னா ஸோ அது வந்து பரம்பரை காரணமாக வந்து இருக்கலாம். இல்லை நமக்கு ஒரு குளிர்ந்த காற்று படுறதுனால நம்மளுடைய உடம்போட டெம்பரேச்சர் வந்து குறையிறதுனால கஃபத்தோட அளவு வந்து அதிகரிக்கிறதுனால இருக்கலாம். அதே மாதிரி ஒரு சிலருக்கு வந்து பார்த்திங்கன்னா எக்ஸசைஸ் பண்ணுறதுனாலயோ இல்லை வந்து உங்களுடைய நுரையீரல் பகுதிகளில் ஏதாவது ஒரு இன்ஃபெக்ஷன் இருந்து, ஃபார் எக்ஸாம்பிள் கோவிட் இன்ஃபெக்ஷனோ இல்லை ஏதாவது ஒரு டிபி இன்ஃபெக்ஷனோ இருந்து அதுக்கப்புறமா அது சரியான பிறகும் வந்து மீண்டும் மீண்டும் உங்களுக்கு அந்த ஆஸ்துமா சம்மந்தமான பிரச்சனைகள் வந்து உருவாகலாம். ஸோ இது வந்து வெளியிலேருந்து வரக்கூடிய டஸ்ட் இல்லாமல் நம்ம உடம்புக்குள்ளே உண்டாகக்கூடிய மாற்றங்களால் வரக்கூடியது. இது மட்டும் இல்லாமல் ஒரு சிலருக்கு அதிகப்படியான இருமல் மட்டும் உண்டாகும், வறட்டு இருமலாக உண்டாகும். அந்த இருமல் கூட வந்து இரவு நேரங்களில் அதிகமாகிறத வந்து பார்க்கலாம். சின்னதாக வந்து ஒரு குளிர் காற்று இருக்குது, இல்லை ஒரு மழை இருக்குது, இல்லை வந்து ஒரு ஏசி காற்று நம்ம உடம்புல வந்து படுது அப்படின்னா தொடர்ந்து நமக்கு வறட்டு இருமல் இருந்துகிட்டே இருக்கும். அதுவும் இரவு நேரத்தில் அதிகமாக இருக்குது அப்படின்னா உங்களுடைய அந்த சுவாச குழாய்கள்லாம் வந்து சுருங்கி இருக்குது, உங்களுக்கு வந்து அந்த சுவாசம் தேவையான அளவு இல்லை அப்படிங்கிறதுனால உங்களுடைய உடம்பு ஒரு ப்ரொடெக்டிவ் மெக்கானிசமாக இருமல் மூலமாக அதிகப்படியாக ஃபோர்ஸ்ஃபுல்லாக வந்து காற்றை உள்ள உள்ளே எடுத்துக்குது அப்படிங்கிறது அர்த்தம். ஸோ அதனால தான் உங்களுக்கு தொடர்ந்து இருமல் மட்டுமே வந்து இருக்கும் இரவு நேரங்களில். ஸோ நம்ம பரிசோதனை பண்ணி பார்த்தோம் அப்படின்னா வீசிங் சம்மந்தமான விஷயங்களும் வந்து உங்களுடைய நுரையீரலில் இருக்கக்கூடிய அந்த சவுண்ட்ஸ் வச்சு நம்ம வந்து கண்டுபிடிக்கலாம். ஸோ இந்த மாதிரியான அறிகுறிகள் இருக்குது அப்படின்னா உங்களுக்கு வீசிங் இருக்கலாம். ஸோ நீங்கள் வந்து ஒரு மருத்துவரை சந்தித்து ஆலோசனை எடுத்துக்க வேண்டியது அவசியம். ஸோ இந்த மாதிரி வீசிங் இருக்கும் பொழுது நம்ம நுரையீரலில் இருக்கக்கூடிய வீக்கத்தை குறைக்கக்கூடிய ஆன்டி இன்ஃப்ளமேட்ரி ஹெர்ப்ஸும் அதே மாதிரி கஃபத்தை குறைக்கக்கூடிய மூலிகைகளும் எடுத்துக்கிறது நல்லது.
இந்த கஃபத்தை குறைக்கக்கூடிய மூலிகைகள் எப்போவுமே நமக்கு இந்த நுரையீரல் குழாய்களில் இருக்கக்கூடிய சுவாச குழாய்களில் இருக்கக்கூடிய சுருக்கத்தை வந்து குறைக்கும். ஸோ அந்த மாதிரியான மூலிகைகள் வந்து நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு இந்த ஆஸ்துமா சம்மந்தமான பிரச்சனைகள்லேருந்து நல்ல ஒரு மாற்றத்தை வந்து பார்க்கலாம். ஸோ இதற்கான ஒரு ரெஸ்போ கல்ப் கஷாயம் எப்படி செய்யுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கலாம். ஸோ இந்த ரெஸ்போ கல்ப் கஷாயம் செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல ஆடாதொடை. ஸோ ஆடாதொடை அப்படிங்கிறது வந்து ஒரு கஃபத்தை குறைக்கக்கூடிய ஒரு மூலிகை. அடுத்ததாக கண்டங்கத்திரி, அது கூட அதிமதுரம், நெல்லி வற்றல், கரிசாலை. இந்த ஐந்து மூலிகைகளும் சேர்ந்த ஒரு கஷாயம் தான் இப்போ நம்ம வந்து தயாரிக்க போகிறோம். ஸோ ஆடாதொடை அப்படிங்கிறது அதில் இருக்கக்கூடிய வாசசின் அப்படிங்கிற ஒரு வேதிப்பொருள் வந்து நுரையீரலில் தங்கியிருக்கக்கூடிய அதிகப்படியான சளியை வந்து வெளியேற்றக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் அந்த நுரையீரலில் இருக்கக்கூடிய சுவாச குழாய்களையும் விரிவடைய செய்யக்கூடிய பிராங்கோ டைலேட்டர் எஃபெக்ட்டும் வந்து இதற்கு இருக்குது. அதுவும் நாட்பட்ட சளியை வந்து இது சரி செய்யக்கூடியது. ஸோ அடுத்ததாக கண்டங்கத்திரி. ஸோ இந்த கண்டங்கத்திரி அப்படிங்கிறது உடம்புல இருக்கக்கூடிய கஃபத்தை குறைக்கக்கூடியது. நிறைய பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல் சூடு வந்து கொஞ்சம் அதிகமாக இருக்கும். அதே சமயத்தில் அந்த உடல் சூடை வந்து குறைக்கிறதுக்கான ஒரு சில ஒரு எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறதோ இல்லை வந்து சூடான குளிர்ச்சியான உணவுப் பொருட்களோ எடுத்துக்கிட்டாங்க அப்படின்னா இமீடியட்டாக அவங்களுக்கு வந்து இந்த வீசிங் மாதிரியான தொந்தரவுகள் வரும். ஸோ அந்த மாதிரி அதிகப்படியான சூடு, அதே மாதிரி வந்து குளிர்ச்சியும் வந்து நம்ம உடம்பு தாங்காத ஒரு நிலைனா கண்டங்கத்திரி வந்து அந்த பிரச்சனையை சரி செய்யக்கூடியது. ஸோ அதனால் நம்ம கண்டங்கத்திரி இதில் சேர்த்துக்கிறோம். ஸோ அடுத்ததாக அதிமதுரம். ஸோ அதிமதுரம் வந்து தொடர்ந்து இருமல் இருக்கக்கூடிய நபர்களுக்கு ஒரு நல்ல ஒரு மூலிகையாக இருக்கும். ஸோ தொண்டை பகுதியில் உண்டாகக்கூடிய வறட்சி, நுரையீரலில் உண்டாகக்கூடிய சுருக்கம், இந்த மாதிரியான பிரச்சனைகளும், நுரையீரலில் இன்ஃபெக்ஷன் இருந்தது அப்படின்னாலும் அதையும் வந்து சரி செய்யக்கூடியது. அடுத்ததாக நெல்லி வற்றல். ஸோ இந்த நெல்லி வற்றல் அப்படிங்கிறது அதில் இருக்கக்கூடிய அதிகப்படியான வைட்டமின் சி, அது மட்டும் இல்லாமல் இது வந்து ஒரு காயக்கற்ப மூலிகையும் கூட. ஸோ இது வந்து நுரையீரல் சம்மந்தமான பிரச்சனைகளை வந்து சரி செய்யக்கூடியது. ஸோ அடுத்ததாக வந்து கரிசாலை. கரிசாலை வந்து நம்ம கல்லீரலை பாதுகாக்கக்கூடிய ஒரு மூலிகை அப்படின்னாலும் சித்த மருத்துவத்தில் இதை முக்கியமாக நம்ம உடம்புல இருக்கக்கூடிய அதிகப்படியான சளியை வெளியேற்றக்கூடிய மூலிகையாக தான் வந்து சொல்லியிருப்பாங்க. ஸோ அதனால நம்ம வந்து கரிசாலையும் வந்து சேர்த்துக்கிறோம். இந்த கஷாயம் எப்படி செய்யுதுன்னு நம்ம இப்போ பார்க்கலாம். ஆஸ்துமா, அலர்ஜி இந்த மாதிரியான பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய ரெஸ்போகல்ப் கஷாயம். இந்த கஷாயம் தயாரிக்கிறதுக்கு தேவையான பொருட்கள் என்னங்கிறத பார்த்துடலாம். கரிசாலை கரிசாலை வந்து நம்ம பொடியாக்கி வச்சுருக்கோம். அதிமதுரம், அதிமதுர பொடி, அதோட ஆடாதோடை பொடி. ஸோ ஆடாதோட இலையாக வந்து நிறைய இடங்கள்ல கிடைக்கும். ஸோ நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷாகவே பயன்படுத்தலாம். கண்டங்கத்திரி, நெல்லி வற்றல், இது எல்லாத்தையுமே நம்ம வந்து பொடி பண்ணி இப்போ வந்து சூர்ணமாக வச்சுருக்கோம். ஸோ இப்போது இந்த சூர்ணத்தை வச்சு கஷாயம் எப்படி செய்யுது நம்ம பார்க்கலாம். ஒரு இரநூறு எம்எல் தண்ணியை வந்து நம்ம கொதிக்க வச்சுருக்கோம். ஸோ தண்ணி வந்து லைட்டாக சூடான உடனே நம்ம ஒரு அஞ்சு கிராம் அளவுக்கு சூர்ணம் வந்து நம்ம சேர்த்துக்கலாம். இந்த கஷாயம் வந்து ஒரு சின்ன துவர்ப்பு, அதே மாதிரி கொஞ்சம் கசப்பாகவும் வந்து இருக்கும். இதை நல்லா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நிமிஷம் நம்ம கொதிக்க விட்டு அதுக்கப்புறமா வந்து வடிகட்டிக்கலாம்.
கஷாயம் நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதை வந்து வடிகட்டிக்கலாம். இந்த கஷாயத்தோட கொஞ்சமாக தேன் கலந்துக்கலாம். ஸோ தேன் கலந்துட்டு இந்த கஷாயத்தை உணவுக்கு அப்புறமா எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு இந்த ஆஸ்துமா சம்மந்தமான பிரச்சனைகளை ஒரு நல்ல மாற்றத்தை பார்க்கலாம். அது இல்லாமல் ஒரு சிலருக்கு அப்போ அப்போ இந்த பிரச்சனை திடீர்னு வரும். அந்த மாதிரி சமயங்கள்லையும் இந்த பொடியை வந்து நீங்கள் ஆல்ரெடி ப்ரிப்பேர் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா கஷாயமாக்கி ஒரு டீ மாதிரி வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு இந்த வீசிங் மாதிரியான பிரச்சனைகள்லேருந்து நல்ல ஒரு குணம் வந்து காணலாம். இரைப்பு சம்பந்தமான பிரச்சனைகளை சரி செய்யக்கூடிய இந்த ரெஸ்போகல்ப் கஷாயம். இந்த ரெஸ்போகல்ப் கஷாயம் வந்து உங்களால் முடியும் அப்படின்னா நீங்கள் வந்து இதை ப்ரிப்பேர் பண்ணி எடுத்துக்கோங்க. இல்லைன்னா ரெஸ்போகல்ப் சிறப்பாக நம்மளுடைய மருத்துவமனையில் கிடைக்குது, அதையும் நீங்கள் வாங்கி பயன்படுத்தலாம். ஸோ இரைப்பு, அதே மாதிரி வந்து கூடவே இருமல் இருக்கிறது, அலர்ஜி சம்பந்தமான பிரச்சனைகள், இது எல்லாத்துக்குமே இந்த கஷாயத்தை வந்து நீங்கள் எடுத்துக்கும் போது அது உடம்புல இருக்கக்கூடிய கஃபத்தை குறைச்சி உங்களுடைய நுரையீரல் குழாய்களில் இருக்கக்கூடிய வீக்கத்தையும் சுருக்கத்தையும் வந்து குறைக்கும். ஸோ இதன் மூலமாக உங்களால் ஈஸியாக வந்து சுவாசிக்க முடியும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதை வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். இதே போன்று ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.